Welcome to Shehzaad view. Mahanadhi சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாங்க. காவேரிக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி எங்கே இருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி கங்கா கேட்கும்போது, இல்லைக்கா அவள் வந்து தூங்கிட்டா, காலையில் தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அம்மாவும் ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. என்ன சொல்கிற, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இவ்வளோ தூரம் போயிருக்கீங்க, அதுவும் கதவெல்லாம் வீட்டெல்லாம் திறந்து போட்டுட்டு போயிட்டீங்க, எனக்கு என்ன சொல்கிறது, என்ன நீ சொல்கிறேன்னே எனக்கு புரியலை. சரி எது எப்படியோ காலையில் வீட்டுக்கு வந்து சேரு அவளோட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறேன்னு தெரில, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சமாவே பழையபடி அரைக்கிறாங்க. அப்போ வந்து டாக்டர் வந்து ஆபத்தான கட்டத்துலேருந்து தாண்டிட்டாங்க, ஆனால் இன்னும் கான்சியஸ் வரல, கான்சியஸ் வந்தோன்னே நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போகிறாங்க. ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அழுதுட்டு காவேரி வந்து உள்ளே போய் பார்த்து பேசுகிறாங்க. ஏன்டி இப்படி பண்ண, ஏன்டி இப்படி பண்ணேன்னு போய் உட்காந்து அழுவும்போது நர்ஸு வந்து திட்டுறாங்க. நீங்கள் தயவு செஞ்சு பேசாதீங்க, அவங்க இன்னும் கான்சியஸ்லேயே வரல, அவங்க கண்ணு முழிச்சோன்னா நான் கூப்பிட்றேன், தயவு செஞ்சு நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு காவேரியும் நிவினும் வெளியே போயிடுறாங்க. காவேரி போய் வெளியே உட்காந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நானும் எங்கள் அப்பாவும் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிவின் வந்து பார்க்குறாரு, என்ன சொல்கிற காவேரின்னு. ஆமாம், உங்களை வந்து அவள்கிட்ட பேச சொன்னது என்னோட தப்பு, நீங்கள் கரெக்டாக தான் ஒதுங்கி இருந்தீங்க, நான் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். ரெண்டாவது எங்கள் அப்பா, எங்கள் அப்பா உயிரோடு இருந்திருந்தாருன்னா இந்த எந்த நிலைமைக்குமே நாங்கள் யாருமே ஆளாயிருக்க ஆளாயிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போ வந்து ஃபோனை எடுத்து விஜய்க்கு ஃபோன் அடிக்கிறாங்க. விஜய் வந்து ஃபோன் எடுக்கலை, அவர் அசந்து தூங்கிட்டு இருக்காரு. உடனே வந்து நிவின் வந்து டென்ஷனாக வந்து காவேரியை பார்க்குறாரு. என்ன காவேரி, யாருக்கு ஃபோன் பண்ணுற, எது தேவைனாலும் எனக்கிட்ட கேளு, யாருக்கு நீ எதுவும் தேவைப்படுதோ அதுக்கு தான் ஃபோன் அடிக்கிறியோன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் வந்து விஜய்க்கு தான் ஃபோன் அடித்தேன், இப்போ என் கூட விஜய் இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுது, ஆனால் அவர் தூங்கிட்டார் போல், ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நிவின் வந்து அப்படியே டென்ஷனாக பார்க்குறாரு காவேரியை. அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி கண்ணு முழிச்சிடுறாங்கன்னு சொல்லிட்டு பேசுறதுக்காக போகிறா காவேரி. ஏன் என்ன அப்படி பண்ண, ஏன் இப்படி அவசரப்படுற, இந்த மாதிரி ஒரு நிலைமையில கொண்டு வந்து வச்சுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்னோட நிலைமைக்கு காரணமே நீ தான், இப்போ கூட பாரு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வந்து இருக்கீங்க, இப்போ நான் என்ன நினைக்கிறது, நான் ஏதாவது சொன்னால் என்னை பைத்தியக்காரின்னு சொல்கிறீங்க, முட்டாள்னு திட்டுறீங்க, எனக்கு என்னையே பிடிக்கல, எனக்கு வாழ பிடிக்கல, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், எனக்கு வந்து நிவின் ஏன் வந்து ஹோப் கொடுத்தாரு, அதனால தானே இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போ வந்து காவேரி வந்து என்ன இப்படியெல்லாம் பேசுகிற, நான் சொல்கிறத புரிஞ்சுக்க யமுனா அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நிவின் அப்படியே வெளியில் போயிடுறாரு. அப்போ காவேரியும் யமுனாவும் தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அழுவுறாங்க காவேரி. ஏன்டி என்னை இன்னமும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, என் மனசில் யாருமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எப்படிக்கா உன் கூட தான் வாழ்வேன்னு அவர் அவ்வளோ தெளிவாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் இன்னைக்கு சொல்கிறேன் பாரு, என் மனசில் யாருமே கிடையாது. என் மனசில் நிவின் சுத்தமாக அவருக்கு இனிமேல் என் மனசில் இடமே கிடையாது. அவர் சொன்னதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது. இதை நான் உனக்கு எவ்வளோ தெளிவுபடுத்தினாலும் உனக்கு புரிய மாட்டேங்குது. என்னை என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நான் இவ்வளோ நீ சொல்லியே நான் மறுபடியும் சொல்கிறேன், நீ எதுவும் கோச்சிக்காதக்கா. விஜய் மாமா ரொம்ப நல்லவருக்கா, அவருக்கு நீ உண்மையாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு விஜய் தவிர மனசில் வேற யாருமே இல்லடி, உங்கள் மாமா தாண்டி என்னை தப்பாக புரிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அழுகுறாங்க. இன்னொருத்தரையும் நான் சொல்கிறேன், நிவினோட தவறான புரிதலுக்கு நான் காரணம் கிடையாது. அவர் எதை மனசில் வச்சுக்கிட்டு இப்படி பேசியிருக்காருன்னு எனக்கு தெரியலை. கண்டிப்பாக நிவின் என் மனசில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் மறைஞ்சிருந்து நிவின் கேட்டுட்டு அழுகுறாரு. பின்னாடி கதவு பின்னாடி நின்று அழுகுறாரு. இதோட இன்றைய எபிசோடு ஹாஸ்பிட்டல்லே முடிவடைஞ்சிருச்சுங்க. நாளைக்கு என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.